முத்து ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க முத்துவுக்கு சோக காட்சிகள் மட்டும்தான் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா இந்த கஷ்டத்துல இருந்து முத்து சீக்கிரமே வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னா வீடியோ ஃபுல்லா நல்லா ட்ரெண்ட் ஆகுது. மீனா கிட்ட தான் முதல்ல அவங்களோட தம்பி காமிச்சுக்கிட்டு இருக்காரு. பாரு, இவனை விட சிட்டி எவ்வளவோ உயர்ந்தவன், உன் புருஷன் வந்து ஒரு குடிகாரன், இவன் சிட்டியை குடிகாரன் சொல்றானா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். மீனாவுக்கு அது வந்து சுத்தமா பிடிக்கல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா மீனா டக்குன்னு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணா முத்துவை காட்டுறாங்க. முத்து வந்து சவாரி போய்கிட்டு இருக்காரு. அப்புறம் சவாரியில வந்து ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பெண்கள் ஒரு ஆண். அப்பவே நமக்கு தெரியுது இவங்க வழியிலே இறங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அக்கா என்ன பண்றாங்க அப்படின்னா மொபைல்ல வீடியோ பாக்குறாங்க. இங்க பாருங்க அந்த அவன் மாதிரியே இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்ல அந்த அம்மா இருந்துகிட்டு ஆமா அவனே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி அவங்க ஹஸ்பண்ட்ட வீடியோ காமிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் நீங்க காரை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி வழியிலே இறங்கிறாங்க. முத்துவுக்கு ஒண்ணுமே புரியல. நான் வந்து திருப்பி கூப்பிட வரவா சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. காரணம் பெருசா யாருமே சொல்ல. இன்னொரு சவாரிக்கு வந்து பத்து நிமிஷம் ஆகுது, இந்த கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அவங்க கிளம்பி கொஞ்ச நேரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா இல்லப்பா வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வீடியோ ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. முத்துவுக்கு வந்து எதுவுமே புரியல, என்ன நடக்குது இங்க, நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு தெரியல அவருக்கு. அதனால ஒரே குழப்பமா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி வாப்பா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க இவரும் கிளம்பி போறாரு. ரொம்பவே சந்தோஷமா போறாரு. அப்பாடா இந்த கஸ்டமராவது வந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல அந்த சந்தோஷம் கூட நிலைக்கல. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சுருதியோட அப்பா அவருக்கு வந்து எப்படா சான்ஸ் கிடைக்கும் முத்துவை பழிவாங்கலாம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா. இப்போ அல்வா மாதிரி அவருக்கு ஒரு சம்பவம் கிடைக்குது. இப்படி முத்துவோட வீடியோ ஸ்ப்ரெட் ஆகுறத பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப குசி. அவரோட மனைவிக்கு அனுப்பி இந்த வீடியோ பாரு, முத்து அசிங்கப்படுறா, ஊரே அவனை காரி துப்புது, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என்னையே அடிச்சான்ல அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதோட இவர் நிறுத்திக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா அவருக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் போஸ்டிங்ல இருக்காரு அப்படின்றதுக்காக அவருக்கு ஃபோன் பண்ணி இப்படி நடந்துகிட்டு இருக்குது, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காவல்துறை வேடிக்கை பார்க்கிறதா, ஐயோ யார் யாரெல்லாம் சாக போறாங்களோ, எனக்கு ரொம்ப மனசு பதபதைக்குது அப்படின்ற மாதிரி ஏத்தி விட போலீஸும் பாத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு முத்துவை அரெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. முத்துவும் கொஞ்ச நேரத்துல அந்த ரூட் வழியா வராரு. அப்போ போலீஸ் பிடிக்கிறாங்க, காரை புடுங்குறாங்க. முத்து கதறாரு, நான் குடிக்கல அப்படின்னு சொல்றாரு. நீங்க தான் செக் பண்றதுக்கு ஒரு மிஷின் வச்சிருப்பீங்களே, அதை வச்சு செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை எதுவுமே அவங்க கேட்கல. எதுக்குடா செக் பண்ணணும், அதான் ஊருக்கே தெரியுது நீ குடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாத வார்த்தைகள்லாம் விடுறாங்க. முத்து என்ன சொல்லியும் அவங்க கேட்கல. காரை தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம மனோஜ், மனோஜுக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ குசி. வீட்டுக்கு வந்தோடனே எம்மா எப்பா எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் மனோஜும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். முத்து என்ன வேலை பார்த்திருக்கான்னு தெரியுமா, இங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல அவர் எப்படி வந்து மனோஜ் பண்ற விஷயத்த போட்டோ வீடியோ எடுத்து காமிச்சாரோ அதே மாதிரியே இப்ப மனோஜும் அந்த விஷயங்கள் எல்லாம் வீடியோ போட்டோ எடுத்து காமிக்கிறாரு. இதை பார்த்து அண்ணாமலைக்கு ரொம்பவே அதிர்ச்சி. முத்து இப்படி பண்றவனா, இப்படி பண்ணிருப்பானா அப்படின்னு சொல்லி அவரும் யோசிக்கல. என்ன நடந்ததுன்னு சொல்லி யாருமே யோசிக்கல, மீனாவும் யோசிக்கல, எல்லாருமே முத்து மேல கோவமா இருக்காங்க. முத்து மனசு உடஞ்சு போயிருக்காரு. என்னடா இது, நம்மள இந்த சம்பவம் இப்படி பண்ணுதே, நம்ம வந்து எவ்வளவு நேர்மையா இருந்தோம், இந்த டைம்ல குடிக்க கூடாது அப்படின்றதுல அவர் ரொம்ப நேர்மையா கரெக்டா இருந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா சுத்தி நடந்த சுத்தி நடக்கிற பிரச்சனைகள், மீனாவால வந்த பிரச்சனை தான் இதுவும் கூட. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை அவங்களுக்கு வந்து முதல்ல தெரியல. இதுக்கெல்லாம் யாரு காரணம், என்ன பண்ண போறாரு முத்து, உண்மையை கண்டுபிடிப்பாரா அப்படின்றத இனி வர எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.